AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் சதுஷ்பாத கரணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இதன் காரத்துவங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு நாய் ஆகும். இதன் தெய்வம் மற்றும் தேவதை மணிபத்திரன், குபேரனின் கருவூலத்தின் அதிகாரி ஆவார். இந்த கரண அதிபதி குரு மற்றும் ராசி மீனம் ஆகும். இதனுடைய ஸ்தலம் சேத்திரபாலபுரம். மலர் கொன்றை மலர், சிவனுக்கு பிடித்த மலர். ஆகாரம் தேன் ஆகும். இது ஸ்திரக்கர்ணம், அதாவது நிலையான கரணம் என்று பொருள். இதன் பூசு பொருள் விபூதி, ஆபரணம் ஸ்படிக மணி ஆகும். இந்த கரணத்தின் தூபம் சந்தனப்பொடி வஸ்திரம், இலைகளால் ஆன ஆடைகள். இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய தானம் குழந்தைகளுக்கு பிடித்த பிஸ்கட் ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் ஒன்பது வருடம். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் மர பாத்திரம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிதத்திற்காக பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற மேலே குறிப்பிட்ட சுபகரணங்களில் அதற்குண்டான குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகித்து, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் உங்களால் முடிந்ததை அந்த நேரத்தில் உள்ள கரணத்திற்கு ஏற்றவாறு சொல்லியுள்ள தன்மையை பயன்படுத்தி முயற்சித்து பாருங்கள். பிறகு உங்களுக்கு எல்லாம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் போது தானம், மந்திரம் ஓதுதல் நன்று. இந்த கரணத்தில் சுபகாரியம் தவிர்ப்பது நல்லது. அன்னதானம், கோதானம் இவைகள் இந்த கரணத்தில் செய்வது சிறப்பு ஆகும். சதுஸ்பாதம் கரணத்தில் திதி கொடுக்கும் பொழுது இறந்தவர்கள் மோட்சம் சென்று விடுவார்கள். பிதுர்தோஷ நிவர்த்திக்கு நல்ல ஒரு கரணம். அதாவது இக்கரணத்தில் சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது சிறந்த பலன்களைத் தரும். கன்னி சாபம், பெண் சாபம் இருந்தால் சதுஸ்பாதம் கரணத்தில் சாந்தி செய்யும் பொழுது பூரணமாக விலகிவிடும். சதுஸ்பாதம் கரணத்தில் அன்னதானம் செய்வது சிறப்பு. குறிப்பாக தனது பெயரை சொல்லாமல் செய்ய வேண்டும். அதாவது விளம்பரம் இல்லாமல் செய்தல் நல்லது. பசுக்கள் சம்பந்தமான காரியங்களை இந்த கரணத்தில் செய்யலாம். தேவைகளை திருப்திப்படுத்தும் செயல்களை செய்யலாம். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இக்கரணத்தினர் சுதந்திரத்தன்மை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே பிறருக்கு கீழ் அவர்கள் உத்தரவுகளுக்கு பணிந்து வேலை செய்யாமல் தானே முதலாளியாக இருக்கக்கூடிய தொழில்களையே இவர்கள் செய்வார்கள். பிறரிடம் அனைத்திலும் உண்மையாக நடந்து கொள்வார்கள். மிகவும் கடினமாக உழைக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். நிலையற்ற புத்தி உடையவர்கள். ஆரோக்கிய கேடு, கொடூர குணம் உண்டு. பொதுவாக இவர்கள் பெண்களிடம் பிரியம் உடையவர்கள், வறுமையுடையவர்கள். அதாவது தரித்திரம் கொஞ்சம் இருக்கும். வறுமை காரணத்தால் சோன சொல்லை காப்பாற்ற முடியாதவர்கள். கோபமும் ஆத்திரமும் உடையவர்கள். தீய நடத்தையுடைய இழிவானவர்கள். தத்துவம் மற்றும் சாஸ்திரத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் என்று சில ஜோதிட நூலில் கூறப்பட்டுள்ளது. சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் முன்பு பேசிய வார்த்தையை பிறகு மாற்றி மாற்றிப் பேசுபவர்கள். சிலர் விலை மகளிர் மீது அளவு கடந்த ஆசை இருக்கும். சிலருக்கு ஆரோக்கியம் குறைவு இருக்கும்.
சுதந்திரமான குணம் அதிகம். கௌரவத்திற்காக செலவுகள் செய்வார்கள். தத்துவ ஆராய்ச்சி ஈடுபாடு இருக்கும். பிரச்சனைகள் வரும் என்று எப்போதும் மிகுந்த முன்னெச்சரிக்கையாக இருப்பார்கள். ஆனாலும் சம்பாதிக்கும் பணத்தை காப்பாற்றும் குணம் குறைவாக இருக்கும். உடல் அமைப்பு நன்றாக இருக்கும். ஒரே நேரத்தில் இரண்டு விதமான வேலை செய்வார்கள். அமானுஷ்ய அறிவு அதிகம் இருக்கும். மணவாழ்வில் சிறிது போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு திருமணத்தின் போது எட்டாம் இடத்தை பரிசோதித்து பின் திருமணம் செய்ய வேண்டும். தாயின் மீதும் குழந்தைகள் மீதும் பாசம் மிக்கவர்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது இவர்களின் மீது தவறு இல்லை என்றாலும் இவர்களுக்கு அடிபடும். மேலும் மஞ்சள் காமாலை வந்து தப்பிப்பார்கள். இவர்களின் குடும்பத்தில் ஆசிரியர், ஜோதிடர் உண்டு. இவர்களின் வாழ்க்கையில் ஒரு வழக்கை யானும் சந்திக்க நேரிடும். ஒரு இடம் வாங்கினால் பக்கத்து இடத்தையும் அல்லது பக்கத்து வீட்டையும் சேர்ந்து வாங்குவார்கள். இவர்கள்தான் வாடகைக்கு இருக்கும் வீட்டை வாங்குவார்கள். பூர்வீக சொத்தில் ஒரு பிரச்சனை வந்து பிறகு நன்மை தரும். இவர்களுக்கு ஒருவர் ஒரு நன்மை செய்துவிட்டாலும் அவர்கள் கூடவே இருப்பார்கள். ஆனால் தீமை செய்தால் பழி வாங்க தயங்க மாட்டார்கள். திடீர் திடீரென சண்டைக்குப் போவார்கள். நல்ல விஷயத்திற்குப் போனால் நல்லவர்களாக மாறுவார்கள். கெட்ட விஷயத்துக்குப் போனால் கிரிமினல்களாக மாறுவார்கள். இவர்கள் இருக்கும் சூழல் பொறுத்து மாறுவார்கள். குரு நின்ற இடத்தில் இருந்து ஒன்று, நான்கு, ஏழு, பத்து அல்லது தனுசு மற்றும் மீனம் ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்கள் இவர்களின் குடும்ப உறுப்பினர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஒரு உபாசனை தெய்வம் வைத்துக் கொண்டால் அது பேசும். தேவதை வசியம், தேவதை யோகம் உண்டு. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். சதுஷ்பாத கரணத்தின் விலங்கு நாய் மற்றும் கிரகம் குரு ஆவார். இவர்கள் குறைவான வருமானத்திற்கு கடுமையாக உழைப்பார்கள். வங்கி மேலாளர்கள், பொருளாதார வல்லுநர்கள், வழக்குரைஞர்கள், நீதிபதிகள், தர்ம கர்த்தாக்கள், பேராசிரியர்கள், ஜோதிடத் தொழில், பொற்கொல்லர்கள், கால்நடை வளர்ப்பு, ஆன்மீகப் பணிகள், மந்திரி பதவி, மத பிரசாரம், வைதீகம், ஆன்மீக தொடர்பான புத்தகம், பூஜை பொருள் விற்பனை செய்வது ஆகியவை நன்று. குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பவர்கள் இவற்றில் ஏதேனும் ஒரு தொழில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம். பொதுவாக இவர்களுக்கு எழுத்துத்துறை சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு விளையாட்டில் வெற்றி கிடைக்கும். அதிலும் ஓட்டப்பந்தயம் சிறப்பை தரும். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். ஆலங்குடி குரு வழிபாடு. குரு மற்றும் சித்தர்களை நமஸ்கரிப்பது மிகுந்த நற்பலனை தரும். இதன் விலங்கு நாய் என்பதால் பைரவர் வழிபாடு நல்லது. மிருகத்திற்கு உணவு அளிப்பது, முக்கியமாக நாய்க்கு உணவு அளிப்பது நல்லது. தினமும் திருவாசகம் படிக்க நல்லது நடக்கும். திருவாதவூர் சென்று வரும் பொழுது பெரும் மாற்றங்களை இவர்கள் சந்திப்பார்கள். வெயிலில் சுற்ற வேண்டும். இதுவும் இவர்களுக்கு ஒரு பரிகாரம் ஆகும். குழந்தைகளுக்கு ஆடை, வாகனம் அதாவது தள்ளுவண்டி வாங்கித் தரலாம். இவை அனைத்தும் பொது பலனை. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.